I T M university Gwalior, I T M university Vadodara ரெண்டு இடத்துல ஐயனார் கோயில் செஞ்சு இனாக்ரேட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கோம். நான் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா பெருநாவலூர் பஞ்சாயத்தில் வளர்த்தகாடு கிராமத்தில் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் தாத்தா அப்பா நாங்கள் தொண்ணூறு வரையில் நாங்கள் செஞ்சது வந்து கிளே பாட்ரி சட்டி பானை செய்கிறது மட்டும்தான் நாங்கள் தொண்ணூறுலேருந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். தொண்ணூறு வரையில் செஞ்சாலும் நான் வந்து பள்ளிக்கூடம் படிக்கும்போதே அறுபத்தி ஏழு அறுபத்தி ஆறுலேயே நான் வந்து அந்த கிளே பாட்ரியை கற்றுக்கிட்டேன். படிப்பும் படிச்சுக்கிட்டு கிளே பாட்ரியும் கற்றுக்கிட்டதுனால எங்கள் அம்மா மூலமாக அதை கற்றுக்கிட்டேன். தொண்ணூறில் எனக்கு முதன் முதலாக மலையூர் மாஸ்டர் எம் ரங்கசாமி வாளார் என்னை டெல்லி கிராஃப்ட் மியூசியத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க. அது முதற்கொண்டு பல இடங்களுக்கும் நான் சென்று இந்த டெரக்கோட்டா கிளே டெரக்கோட்டையும் கற்றுக்கிட்டு இப்போ வந்து உலக அளவுலையும் சரி இந்தியாவிலையும் சரி நிறைய இடத்துக்கு போய் நிறைய ப்ரோக்ராம் செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தற்சமயம் செப்டம்பரில் இருபத்தி நாலு செப்டம்பர்லேருந்து டிசம்பர் முடிய I T M university Gwalior, I T M university Vadodara ரெண்டு இடத்துல ஐயனார் கோயில் செஞ்சு இனாக்ரேட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கோம். ஆகையினால நான் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, எல்லாருக்குமே மாணவர்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்கிறது அட்வைஸ் வந்து என்னுடைய அட்வைஸ் வந்து வந்து நீங்கள் வந்து பள்ளிக்கூடம் படிக்கும்போதே ஒரு தொழில், எந்த தொழிலாவது ஒரு தொழிலை கற்றுக்கிறணும். அல்லது கல்லூரியிலேயோ அந்த தொழிலை கற்றுக்கிட்டு அது வந்து எதிர்காலத்தில் உங்களுக்கு பயன்படுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். அதை இல்லாமல் இப்போ நம்ம கொரோனா டயத்தில் தமிழக அரசு அறிவிச்சிருந்துச்சு மழைக்கால நிவாரணம் கொடுக்குறதா. அதை நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாங்கள் ரெண்டாயிரம் பேர் அப்ளிகேஷன் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் அது நானூற்றி ஐம்பத்தெட்டு பேருக்கு மட்டும்தான் இப்போ அந்த மழைக்கால நிவாரணம் வந்துக்கிட்டு இருக்கு. ஆகையினால விடுபட்ட பாக்கி அத்தனை பேருக்குமே மழைக்கால நிவாரணம் கொடுக்கணுங்கிறது அத்தனை மண்பாண்ட தொழிலாளர்கள் சார்பாகவும் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதை இல்லாமல் மண் எடுக்கிற இடத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த இடத்த எல்லாத்தையுமே ஒவ்வொரு பஞ்சாயத்தையும் அணுகி தாசில்தார் வந்து பார்த்து அந்த இடத்தையெல்லாம் மண்பாண்ட தொழிலாளர் எடுக்கக்கூடிய பொது இடமா அறிவிக்கணும். இது வந்து எனது வந்து பணிவான வேண்டுகோள் அனைத்து மண்பாண்ட தொழிலாளர்களின் சார்பாக. தொண்ணூறில் முதன் முதலாக நாங்கள் டெல்லிக்கு போயிருந்து, நான் வந்து ஒன்றும் அப்போல்லாம் எந்த வேலையும் எனக்கு தெரியாது, இந்த கிளே பாட்ரி மட்டும்தான் தெரியும். ஆனால் நான் அந்த பன்னெண்டாவது படிச்சிருந்ததுனால என்னை வந்து அந்த மியூசியத்தினுடைய டைரக்டர் ஜோதீந்திர அஜயன் வந்து என்னை தனிப்பட்ட ஒரு ஆர்டிஸ்டாக என்னை ஏற்றுக்கிட்டாங்க. எனக்கு வந்து வழிகாட்டியாக அமைஞ்சதும் நம்ம மாவட்டத்திலே எனக்கு மிகச்சிறந்த அளவில் கற்றுக் கொடுத்தவர் மாஸ்டர் எம் ரங்கசாமி வேளார், மலையூர். அவர் மூலமாக தான் நான் போய்கிட்டு இருக்கேன். தொண்ணூறில் வந்து க டெல்லியில் கிராஃப்ட் மியூசியத்துக்கு செஞ்சாலும் அதுக்கு பிறகு ஹட்கோ, அதுக்கு அடுத்தாப்புலேயே தொண்ணூற்றி ரெண்டுலேயே நாங்கள் போபால் இந்திரா காந்தி ராஷ்டிரிய மனவ் சங்கிராலயாவில் மிகப்பெரிய ஐயனார் கோயில் ஒன்று செஞ்சுருக்கோம். அதை இல்லாமல் அதுக்கு பிறகு ஆஸ்திரியாவில் ஒரு ப்ரோக்ராமுக்காண்டி டெல்லியிலேயே செஞ்சு அனுப்பியிருக்கோம். அதில் மாஸ்டர் எம் ரங்கசாமி வேளார் அங்கே அந்த எக்ஸிபிஷனுக்கு போயிட்டு வந்தார். அதே நேரத்தில் நான் தொண்ணூற்றி மூணில் Greece Indian food festival through Delhi tourism நான் அங்கே போயிட்டு ஒரு மாதம் அங்கே இருந்துட்டு வந்தேன். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றில் டெல்லி ஹேண்டிகிராஃப்ட் ஆர்கேபுரம் மூலமாக எனக்கு கொரியாவுக்கு ஒரு ப்ரோக்ராம் கொடுத்துருந்தாங்க. நானும் என்னுடைய மைத்தனார் துவரடிமனை பழனிசாமியும் அங்கே போயிட்டு ஒரு மாதம் அங்கே இருந்துட்டு வந்தோம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் தைவானுக்கு நானும் மாஸ்டர் ரங்கசாமி ரெண்டு பேருமே போய் ஒரு மாதம் ப்ரோக்ராம் எங்களுக்கு கொடுத்துருந்து அங்கே செஞ்சுட்டு வந்தோம். அதை இல்லாமல் ரெண்டாயிரத்தி எட்டில் எங்கள் வீட்டுக்கே வளர்த்தகாடுங்கிற இடத்துக்கு வந்து ஜப்பான்லேருந்து ஒரு ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணாங்க. ஒரு மாத program the international wood fire festival. அங்கே போய் இந்த வேலையை பார்த்தோன்னே அவங்க india ஃபயரிங் ஃபெஸ்டிவலாக செலெக்ஷன் பண்ணி in in front of three thousand V I Ps, we open the firing place. Before one day, we prepare firing in front of three hundred V I Ps from Tokyo. அவங்க ஒரு நிறைய பேர் அதை வந்து விரும்பினாங்க. அங்கே நம்ம ஜப்பானில் விரும்பினதுனால நம்ம அம்பாசிடர் டோக்கியோவுக்கு அழைச்சி எங்களை ரெண்டு மாதம் அங்கே இருக்க வச்சு நமஸ்தே india டூ தௌசண்ட் எயிட்டுக்காக ஒரு எக்ஸிபிஷன் அங்கே பண்ணாங்க. இந்த நமஸ்தே india டூ தௌசண்ட் எயிட் அங்கே அஞ்சு லட்சம் பேர் வந்து நாங்கள் செஞ்சிருந்த உருப்படிகளெல்லாம் இங்கே கண்டு கழிச்சாங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு ப்ரோக்ராம் எங்களுக்கு பிரான்ஸுக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த பிரான்ஸுக்கு நாங்கள் போய் ஈபிள் டவர் பக்கத்தில் நான் மட்டுமா போயிருந்தாங்க. எனக்கு வந்து ஒரு நாள் வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த ஈபிள் டவர்லையும் உலக அதிசயங்களில் ஒன்று ஈபிள் டவரில் ஏறி பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. அதுக்கு பின்னால் தான் நான் வந்து இந்தியாவிலே உலக அதிசயமாக இருக்கக்கூடிய தாஜ்மஹாலையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதை இல்லாமல் அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நான் பர்மாவுக்கு ஒரு ப்ரோக்ராமுக்காண்டி போயிருந்தோம். மாஸ்டருடைய பையன் ரெண்டு பேர், குமரேசன், மெய்யர், நான் மூணு பேருமா போய் ரெண்டு மாதம் அங்கே தங்கியிருந்து இந்தியன் கல்ச்சர் சென்டர் நிறைய உருப்படிகள் செஞ்சு அங்கே வச்சுட்டு வந்திருக்கோம். அதை இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ப மலேசியாவில் ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தோம். இப்போவும் ரெண்டு மூணு ப்ரோக்ராம் இருக்குது. நம்ம பெங்களூர்லேருந்து ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க லண்டன் போகணும்ட்டு. அவங்கள்ட்ட நான் சொல்லியிருக்கதே நான் எப்படின்னா, do arrange in summer, I am ready to came your country அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதே இல்லாமல் அட்லாண்டா யூனிவர்சிட்டி அமெரிக்காவிலேருந்து என் வீட்டுக்கு வந்திருந்தாங்க ஒரு ப்ரொஃபஸர், செராமிக் ப்ரொஃபஸர். அவங்களும் ஒரு ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த ப்ரோக்ராம் நான் கன்ஃபார்ம் ஆகலை. அதே இல்லாமல் இப்போ தற்சமயம் கூட என்னுடைய மைத்தனார் பழனிசாமி, என்னுடைய மாஸ்டர் பையன் மெய்யர் ரெண்டு பேருமே போர்ச்சுகல் போகிறதா இப்போ கன்ஃபார்ம் ஆகிருக்கு. நான் இன்னொரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் அவங்க அனைவரும் வெளில கிளம்பி போர்ச்சுகல் போயிட்டு வருவாங்க. இப்போ செப்டம்பர்லேருந்து டிசம்பர் முடிய நாங்கள் குவாலியர் ஐடிஎம் யூனிவர்சிட்டியில் செஞ்ச ப்ரோக்ராம் தான் மிக சிறந்த ப்ரோக்ராமாக எங்களுக்கு அமைஞ்சிருந்துச்சு. அதே மாதிரி ஐடிஎம் யூனிவர்சிட்டி வடோதராவிலையும் மிகச்சிறந்த ப்ரோக்ராமாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அதை இனாக்ரேட் பண்ணாங்க. அங்கே அவங்க வந்திருந்த அந்த இதுக்கு கொடுத்த மரியாதைகளை பார்க்கும்போது எங்களுக்கு கௌரவித்ததெல்லாம் உலக அதிசயம் மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ரொம்ப அவங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks. நம்ம அரசு, தமிழ்நாடு அரசும் சரி, மத்திய கவர்மெண்ட்டும் சரி, இந்த பாட்டர்ஸுக்காக சில முக்கியமான உதவிகளை செய்யணும். இந்த மண்பாண்ட தொழிலாளருக்கு கூடிய மழைக்கால நிவாரணம், மண் எடுக்கிற இடத்துல பொ- பொது இடமாக அறிவிக்கணுங்கிறது தான் என்னுடைய முக்கியமான கோரிக்கை.